நாயை வேலைக்கு வைத்த ஐ.டி. கம்பெனி, ஊழியர்களிடையே அடுத்தடுத்து நடந்த எதிர்பாராத மாற்றங்கள். ஹைதராபாத்தை சேர்ந்த ஹார்வெஸ்டிங் ரோபோட்டிக்ஸ் என்ற ஸ்டார்ட் அப் நிறுவனம் டென்வர் எனும் கோல்டன் ரெட்ரீவர் நாய்க்கு தங்களது அலுவலகத்தில் வேலை போட்டுக் கொடுத்துள்ளது. டென்வரை சீஃப் ஹாப்பி ஆபீசராக நியமித்துள்ள ஹார்வெஸ்டிங் ரோபோட்டிக்ஸ் நிறுவனத்தின் இணை இயக்குனர் ராகுல் அரேபாகா என்பவர் சோசியல் மீடியாவில் இதனை தெரிவித்துள்ளார். இது என்னடா நாய்க்கு திடீரென்று வந்த வாழ்க்கை என நீங்கள் நினைக்கலாம். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் டென்வர் வந்த பிறகு அந்த கம்பெனிக்கு அதிர்ஷ்டம் அடிக்க தொடங்கியுள்ளது. ஆம், ஹார்வெஸ்டிங் ரோபோட்டிக்ஸ் நிறுவனம் விவசாயம் சார்ந்த தொழில்நுட்பங்களை வடிவமைக்கின்றது. கடும் போட்டிக்கிடையே புது புது கண்டுபிடிப்புகளை உருவாக்க வேண்டிய வேலை என்பதால் இந்நிறுவனத்தின் ஊழியர்கள் கடும் மன அழுத்தத்தில் இருந்து வந்துள்ளனர். டென்வரை அலுவலகத்திற்குள் பணி அமர்த்தியதில் இருந்தே ஊழியர்களின் மன அழுத்தம் காணாமல் போயுள்ளது. ஆபீஸின் செல்லப்பிராணியான டென்வருடன் விளையாடி பொழுதுபோக்குவதால் இந்த மேஜிக் நிகழ்ந்துள்ளது. அது மட்டுமின்றி ஊழியர்களிடையே மன உறுதி மற்றும் டீம் பாண்டிங் அதிகரித்திருப்பதாகவும் அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. அமேசான் மற்றும் கூகுள் போன்ற தொழில்நுட்பத்துறை ஜாம்பவான்கள் நீண்ட காலமாக செல்ல பிராணிகளை வேலையில் அனுமதித்து வருவது குறிப்பிடத்தக்கது.